அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha fashion. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிராஞ்சல் நைட்டியோடைய வால்யூம் நியூ நியூ கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, க்ரீன் வித் பிளாக்ல வந்து ஒரு கலர் காம்பினேஷனில் நைட்டி பார்த்துட்டு இருக்கோம். பிராஞ்சல் nighty, pure cotton nighty with ஓவர்லாக்கோட சைடில் பாக்கெட் வச்சு வந்துருங்க. இங்கே பாருங்களேன், பாக்கெட் இருக்கா? ஓவர்லாக்கோட சைடில் பாக்கெட் வச்சு வந்துடும். அப்புறம் வந்து கேட்லாக்ல இருக்க இமேஜ் படி தான் நைட்டியுமே உங்களுக்கு வருங்க. பாருங்க, கேட்லாக் காமிக்கிறேன். க்ரீன் வித் பிளாக் சூப்பராக இருக்குது கலர். துணியுமே சாஃப்டாக இருக்குங்க. குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். நீங்கள் இதை வேர் பண்ணீங்கன்னா அப்படி சுடிதார் மாதிரியே இருக்குங்க. நைட்டினே சொல்ல முடியாது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பிராஞ்சல் நைட்டி நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நல்ல ரிவ்யூஸ் தான் கொடுத்துருந்தாங்க. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நம்ம பொங்கல் ஆஃபர் கொடுக்க போகிறோம். அதாவது பொங்கல் ஆஃபர் என்னன்னா, த்ரீ பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்க. சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங் வந்துருங்க. பொங்கலுக்கு நம்ம வந்து நல்ல அதிரடியான ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கலர்ஸ் நல்லா இருக்கலாம் பாருங்கள். ஜிப் நைட்டி தாங்க இது வந்து. இதை நீங்கள் வந்து பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்தது நான் எல்லாமே ஒவ்வொன்றா காமிக்கிறேன் கலர்ஸ் எல்லாம். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க நைட்டியும் வரும். Zip with zip, without zip எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். அடுத்து வந்து blue blue with green colour எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட குரூப் லிங்க் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், டச் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்து அடுத்தடுத்து நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். ரெட்டு வித்து ரெட் வித்து வந்து எல்லோ. இது வந்து ஜிப்பு தாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி நைட்டி வேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து கலெக்ஷன் நிறைய அடுத்தடுத்து நம்ம அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளூவில் வந்து நல்ல இலை மாதிரி வச்சு டிசைன்ஸ் வந்துருக்கு பாருங்க. கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க வரும் நைட்டி உங்களுக்கு. பிராஞ்சோல் நைட்டி, பிராஞ்சோல் நைட்னால நம்ம சொல்லவே வேண்டாம். கலர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்கு. பிங்க் வித்து ப்ளூ, இது ஒரு ப்ளூ, அது என்ன ப்ளூன்னு தெரியல. பாருங்க, கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இமேஜ் வரும். ரெட் வித் பிளாக். சில பேர் வந்து ஜிப் வச்சு விரும்புவாங்க, சில பேர் ஜிப் இல்லாமல் போட விரும்புவாங்க. இன்னும் நம்மகிட்ட த்ரீ ஃபோர்த் நைட்டி இருக்கு, ஹிஜாப்ஸ் இருக்கு. நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன் போடுறோம் பாருங்க. அந்த கிரீன் பார்த்தோம்ல, அதுல இன்னொரு கிரீன் இருக்கு. இது ரெட் வித் பிளாக்குங்க. கேட்லாக் உள்ள போயிருக்கு. ஹிஜாப்லாம் நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்ல நிறைய ஹிஜாப்ஸும் போட்டிருக்கேன், நைட்டியும் போட்டிருக்கேன். த்ரீ ஃபோர்த் ஹேண்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கு. அது வீடியோஸ் போடணும். த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்தால் போடுறேன் கூடி சீக்கிரம். நமக்கு நோம்புலாம் வருது. நோம்புக்குலாம் நம்ம த்ரீ ஃபோர்த் மேக்ஸிமம் நிறைய பேர் வாங்குவாங்க, ஹிஜாப்ஸும் வாங்குவாங்க. நம்ம ஹிஜாப்ஸ் ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பொங்கல் ஆஃபர் காண்டி நைட்டியும் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இன்ஷால்லா இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் நிறைய ஆஃபர்ஸோட நான் உங்களை இன்னும் அடுத்த அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திப்பேன். கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குங்க. பியூர் காட்டன் நைட்டி தாங்க.